ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தவை தருவது அன்பே பெரும் உடர்புகள் வாழ்வில் உடனடு வாதிடுவோம் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது ஆண்டவர் வார்த்தை போற்றிடுவோம் போற்றி போற்றி புகழ்ந்துடுவோம் நன்றி பாடி போற்றிடுவோம் போற்றி போற்றி புகழ்ந்திடுவோம் நந்தூர் அன்பை எண்ணி போற்றிடுவேன் குணம் தந்து காக்கும் உந்தன் அருளை எண்ணி போற்றிடுவேன் குறைவின்றி காக்கும் உந்தன் வார்த்தை எண்ணி போற்றிடுவேன் குறைவின்றி காக்கும் உந்தன் வார்த்தை எண்ணி போற்றிடுவேன் என்றென்றும் போற்றிடுவேன் எப்போதும் புகழ்ந்திடுவே வே எப்போதும் புகழ்ந்திடுவேன் தொல்லை கஷ்டம் போக்கும் அன்பை எண்ணி போற்றிடுவேன் தொல்லைகள் போக்கி வேதனை நீக்கும் அருளை எண்ணி போத்திடுவேன் பகை நீக்கி உறவை காக்கும் எண்ணி போற்றிடுவேன் பகை நீக்கி உறவை காக்கும் வார்த்தை எண்ணி போட்டிடுவேன் என்றென்றும் போற்றிடுவேன் எப்போதும் புகழ்ந்திடுவே உயிரை காக்கும் அருளை எண்ணி போற்றிடுவே அச்சம் நீக்கி உறுதியை தந்திடு அன்பை எண்ணி போற்றிடுவேன் மீட்பை தந்து உயிரை காக்கும் அருளை எண்ணி போற்றிடுவேன் நாள் முழுதும் நிழலாய் தொடரும் வார்த்தை எண்ணி போற்றிடுவேன் நாள் முழுதும் நிழலாய் தொடரும் வார்த்தை எண்ணி போற்றிடுவேன் என்றென்றும் പോറ്റിടുവേ நன்றி பாடி போற்றிடுவோம் போற்றி போற்றி புகழ்ந்திடுவோம் நன்றி பாடி போற்றிடுவோம் போற்றி போற்றி புகழ்ந்திடுவோம் நல்ல மத்தேயு ஐந்து பதிமூன்று நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள் உப்பு உவர் போனால் எதை கொண்டு அதை உவர்ள்ள முடியும் அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிப்படும் வேறு ஒன்றுக்கும் உதவாது உப்பிற்கு மதிப்பு அதன் உவர்ப்புத் தன்மைதான் உவர்ப்பை வெறுத்து இனிப்பை விரும்பினால் உப்பு அதற்குரிய பெயரை தன்மையை இழக்கும் மனிதராய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு சில தனித்தன்மை உண்டு தனக்குரியதை விரும்பாது மதிக்காது பிறருடைய தன்மையை தனதாக்க விரும்பி முடியாது தோற்றுப்போய் தாழ்வு மனப்பான்மையில் பலியாகி விடக்கூடாது நாம் விரும்பியபடியே வாழ்க்கை அமைந்து விடாது அமைந்த வாழ்வை அலட்சியப்படுத்தவும் கூடாது வாழ்க்கையில் தோற்று போகலாம் வாழ்க்கை தோற்று போகக்கூடாது வெற்றி தவறிப்போனால் அனுபவம் பரிசாக கிடைக்கிறது நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடக்கூடாது எத்தகைய பிரச்சனை வந்தாலும் தனக்கென இருக்கும் தனித்தன்மையை இழந்துவிடக்கூடாது தனக்குள் இருக்கும் இறைவனை மறந்துவிடவும் கூடாது ஜெபம் யேசுவே பிறரின் சுடும் சொல்லில் சுருண்டு விடாதிருக்கவும் என்னை இழந்து விடாதிருக்கவும் உம்மோடு இணைந்து இருக்கவும் அருள் தாரும். அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணைமிகு மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை அது ஆட்சி me